நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். ஒரு நெகட்டிவான சுச்சுவேஷனை பாசிட்டிவாக மாற்றுறது எப்படி அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும். இப்போ தெரியுமா, ஐயோ எல்லாரும் என்ன நினச்சிருவாங்களோ, உலகத்தின் மிகப்பெரிய காமெடி இதுதான். உங்களை பற்றிலாம் ஒருத்தனும் நினைக்க மாட்டான், அப்படி நினச்சாலும் மறந்துடுவான். உங்களை யார் நினச்சிட்டு இருக்கா பார்த்துட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க, அதை நினச்சாலே காமெடியாக இருக்குது எனக்கு. சரியா? உங்களை யாரும் பார்க்கவும் இல்லை, பார்க்க போகிறதும் இல்லை. சரியா? இங்கே எல்லாமே ஒரு செகண்ட் நியூஸ் தான். சரியா? மறந்து போயிடுவான். செத்தாலே ரெண்டாவது நாள் நினைக்க மாட்டானுங்க. உலகமே அதுதான். எப்பயாவது நமக்கு பிடிச்சவங்க வேணால் நினச்சி அழலாம். அம்மாவோ அப்பாவோ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ பசங்களோ ஏதாவது ஒன்று. இதெல்லாம் இன்ஸ்டன்ட் வேர்ல்டு நண்பா. டக்குன்னு ஒருத்தன் வருவான், ஒருத்தி வருவா, ஒருத்தன் போவான், ஒருத்தி போயிடுவான். சரியா? நிலையான உறவுகள் கிடைச்சா வரம். பட் இந்த மாதிரி நேரத்தில் நெகட்டிவ் தாட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லித்தரேன். இந்த இடத்துல நான் ஒரு வேர்டை யூஸ் பண்ணுறேன் நண்பர்களே. முதல் விஷயம், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பர்சனல் பவர் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். பர்சனல் பவர், இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எனக்கு குரு சொல்லி கொடுத்தது. அந்த பர்சனல் பவர் இருக்க ஒரு மனிதனையும் யாராலையும் ட்ராப் பண்ண முடியாது. மேபி அது அன்பை காட்டி வேணால் ட்ராப் பண்ணலாம். அதையும் சொல்கிறேன், யாராவது உங்களை ட்ராப் பண்ணுவதற்காக அன்பை காட்டினார்கள் என்றால், உங்களை வீழ்த்துவதற்காக அன்பை காட்டினார்கள் என்றால் அழிந்தொழிந்து போவார்கள் அவர்கள். அதுதான் நடக்கும். எப்போ ஒருத்தன் உன்னை அன்பை காட்டி உன்னையோ ஒருத்தனோ ஒருத்தியோ உன்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தாங்களோ அதை நடத்திக்கிட்டாங்களோ அதை விட படு மோசமான ஒரு விளைவை சந்திப்பார்கள். அன்பு ஒரு டூல் கிடையாது, ஒரு சுயநலமான டூல் கிடையாது. அது it's a common, அது யூனிக், அது யூனிவர்ஸோட மிகப்பெரிய கிஃப்ட் அது. அதை ஒருத்தன் நீங்களும் யாராக இருந்தாலும் சரி சுயநலத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அன்பை காட்டுற மாதிரி காட்டி நடித்து எந்த ஒரு காரியம் எவன் ஒருத்தன் பண்ணுறானோ அவனோட லைஃப் வேற மாதிரி இருக்கும். நிறைய ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் இருக்கு. அந்த பர்சனல் பவரை நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். எந்த ஒரு எண்ணங்கள் உங்களை கீழே பிடிச்சி இழுக்குதோ, எந்த ஒரு தாட்ஸ், எந்த ஒரு ஃபீலிங்ஸ் உங்களை கீழே பிடிச்சி இழுக்குதோ அந்த தாட்ஸ் தான் வெளியில் வரணும். எது விட முடியாத பழக்கம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை விட்டுட்டாலே ஜெயிச்சிருவீங்க. அப்போ என்ன விஷயங்கள் ட்ராக் பண்ணுது உங்களை, எந்த விஷயங்கள் உங்களுக்கு இதை பண்ணாமல் இருக்க முடியாது, காலைல டீ குடிக்காமல் இருக்க முடியாது, தண்ணி அடிக்காமல் இருக்க முடியாது, தம் அடிக்காமல் இருக்க முடியாது, என்ன என்னால் காலைல எந்திரிக்க முடியாது, என்னென்ன பழக்கங்கள் தேவை இல்லையோ அதை விட்டுறணும். அதுக்கு தான் சொல்கிறேன், எப்பயுமே பாசிட்டிவ் லிஸ்ட்டு போடுங்க. உங்களை பற்றியான பாசிட்டிவாக 10 பாயிண்ட் எழுதுங்க.
நெகட்டிவாக 10 பாயிண்ட் எழுதுங்க. உங்களுடைய ஸ்கில் செட் என்னன்னு எழுதுங்க. இதை வைத்து தான் நம்ம யூனிக் செல்லிங் பாயிண்ட் USP கண்டுபிடிக்க முடியும். யூஎஸ்பி இல்லாமல், யூஎஸ்பியை கண்டுபிடிக்காம நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு என்ன ஸ்கில்ஸ் இருக்குன்னே தெரில. இருக்கும், அது தெரியாமல் இருக்கு, இனியா தெரிஞ்சுக்க, அவ்வளோதான். உனக்கு என்னதான் யூனிக்காக நீ என்ன பண்ணுவ, மற்றவங்களோட என்ன டிஃப்ரெண்ட் நீ, அதை கண்டுபிடிச்சா அதை ஊதி பெருசாக்குனா அந்த துறையை நீ பெரிய ஆளாகலாம். அதுக்கு தான் யூஎஸ்பியை கண்டுபிடிக்காம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியாது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் உங்களை நினைப்பானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் நினைப்பான்ற கேள்வி பாருங்க. அதற்காக எதற்கு ரெண்டு விஷயத்தை கொடுக்குறீங்க? ஒன்று அட்டென்ஷன், இன்னொன்று எனர்ஜி. யாரும் உங்களை பார்க்கறது இல்லை. எதற்காக ஒரு மனிதனுக்கு, ஒரு மனுஷிக்கு, சக மனிதனுக்கு, மனுஷிக்கு அட்டென்ஷன் நீங்கள் கொடுக்குறீங்க? அட்டென்ஷன் கொடுக்காதீங்க, எனர்ஜியை கொடுக்காதீங்க, யாருக்காகவும் கொடுக்காதீங்க. உங்களோட எனர்ஜியும் உங்களுடைய அட்டென்ஷனும் உங்களை ஃபியூச்சர் மேலே இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நாளில், இந்த மணி நேரத்தில், இந்த நிமிஷத்தில் கொடுங்க. அட்டென்ஷன் என்ன பண்ணணும்? உங்களுக்கு கொடுங்க. எனர்ஜி என்ன பண்ணுங்க? உங்களுக்கு கொடுங்க. அது வேற யாருக்குமானது கிடையாது. இந்த ரெண்டு விஷயத்தை யார் பண்றாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. என்ன பண்ணணும்? உங்களோட டயத்தை உங்களுக்கு கொடுங்க, உங்களோட அட்டென்ஷனை உங்களுக்கு கொடுங்க, உங்களுடைய ஒட்டுமொத்த எனர்ஜி உங்களுக்கு கொடுங்க. ரிசல்ட் வேற மாதிரி வரும். அந்த ரிசல்ட்ல வேணா நிறைய பேருக்கு பலன் அடையலாம். அதை விட்டுட்டு உங்களோட அட்டென்ஷனை உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ தேவையில்லாத விஷயங்களோ பண்ணும்போது, உங்களோட எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணும்போது அலைக்கழிக்கப்படுவீர்கள். பின்னாடி ஓடுவீங்க, அவன் டயர்டாக்கிடுவான், டயர்டாக்கிடுவா. அதனால மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறது ரொம்ப தப்பு. அதை விட பெரிய தப்பு அவங்க என்ன பேசுவாங்க, என்னை கேட்டுருவாங்க. உங்களை கேட்க உங்களை தவிர வேற எவனுக்கும் உரிமை இல்லை. வேணா குருவுக்கு இருக்கலாம், சரியா? குரு அப்படி கேட்பாருன்றது ஒரு டவுட் தான். குரு உங்களை ஜெயிக்க தான் வைப்பாரு ஒழிஞ்சு உங்களை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டார், சரியா? அந்த ரியலைசேஷன் என்னைக்கு இருக்கோ இதை வந்து மைண்டில் ரிமைண்டராக போடுங்க. இந்த ரியலைசேஷன் என்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் வருதோ நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. எப்பயுமே ரிமைண்டரில் வைங்க. உங்களுடைய எனர்ஜியும் அட்டென்ஷனையும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அப்புறம் முதல்ல எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் ஒரு நெகட்டிவ் தாட்ஸு ரெண்டு விஷயத்தை கிரியேட் பண்ணிடக்கூடாது. என்ன அப்படின்னா, ஒன்று பயம், இன்னொன்று கவலை. எதிர்காலத்தை பற்றிய பயம், கடந்த காலத்தை பற்றிய கவலை. அதை மாற்ற முடியாது. கடந்த காலத்தை மாற்ற முடியாது, ரப்பர் வச்சு அழைக்க முடியாது, சரியா? நம்ம காலச்சக்கரம்லாம் இல்லை, சரியா? மாற்ற முடியாது, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஆனால் அதில் கிடைக்கிற பாடத்தை வச்சு ஃப்யூச்சரை மாற்றலாம். அதனால் எதிர்காலத்தை பற்றிய பயம் தேவையில்லை அப்படிங்கிற. என்னென்ன விஷயங்கள் உங்களை ஃப்ரீ பண்ணுது, உங்களோட கன்ஸ்டன்ஸ், எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்து எது உங்களை ஃப்ரீ பண்ணுதோ அதை பண்ணுங்க நண்பர்களே. அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த ரியலைசேஷன் நடந்துருச்சு அப்படின்னா உங்களோட மைண்டு வேற மாதிரி திங்க் பண்ணும். உங்கள் மைண்டு எவ்வளோ பெருசு தெரியுமா நண்பர்களே? பல நூறு, பல ஆயிரம், பல லட்சம், பல கோடி சூப்பர் கம்ப்யூட்டர்களை உருவாக்கக்கூடிய, நீங்கள் நினச்சா என்ன வேணா பண்ணலாம். இந்த உலகத்தோட கிரியேச்சர்ஸ் நீங்கள். ஆனால் பண்ணுறது என்ன? ஒருத்தி போயிட்டா, ஒருத்தன் போயிட்டான், ரிலேஷன்ஷிப், இந்த மாதிரி பத்தடிக்கு இஷ்யூஸ் வச்சுக்கிட்டு உங்களுக்குள்ளே இருக்க ஒரு திறமையானவனை, ஒரு புத்திசாலியானவனை, ஒரு மில்லியனர் பில்லியனரை நாம் சாகடிக்கக்கூடாது. இந்த வீடியோவை திரும்ப ஒரு தடவை கேளுங்க, நோட்ஸ் எடுத்துங்க, அனலைஸ் பண்ணுங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. சியோட்டா.